பெண்கள் அணி அவங்களோட ஒற்றனை மாத்தலான்ட்டு முடிவு பண்ணிருக்காங்க. ஏன்னா சிவகுமார் தான்றது தெளிவா அவங்க கண்டுபிடிச்சதால நம்ம வந்து மாத்திடலாம், சிவகுமார் தெளிவா மாட்டிக்கிட்டாரு, அவர்லாம் இதுக்கு லாய்க்கே இல்லைன்ட்டு பெண்கள் அணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஜாக்லினும் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கா. அப்ப தர்ஷிகா மட்டும் ரொம்ப நேரமா ஜாக்லின் நீ தானே அவங்களுக்கு ஒற்றன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆனா ஜாக்லின் வந்துட்டு நான்லாம் கிடையாது, சத்தியமா இல்ல மச்சான்ட்டு தர்ஷிகா கிட்ட சொல்றாங்க. இருந்தாலும் தர்ஷிகா வந்துட்டு அவங்களோட முடிவுல மாறுற மாதிரி கிடையாது. மத்தவங்க எல்லாம் கூட ஜாக்லின் கிடையாதுன்னு நம்பிடுறாங்க. அது மட்டும் இல்ல, ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அணில அன்ஷிதாவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா அன்ஷிதா தான் நிறைய கான்வர்சேஷன் வச்சுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி போட்டு கொடுக்க அப்படியே இருக்கலாம்ட்டு கூட டைவர்ட் ஆகுறாங்க. பட் வர்ஷினி கிடையாது. ஏன்னா வர்ஷினி கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி அது அவங்க போயிட்டு சொல்றதுக்கு எப்படியும் ஒரு நாள் ஆகிடும், அதனால வர்ஷினி எல்லாம் செலக்ட் பண்ணிருக்க மாட்டாங்கன்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த ஒற்றனா அருண் கிட்ட சொல்லலாம், அவன் நல்லா பண்ணுவான்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த விஷயத்த ஜாக்லின் நீ ஒற்றனா இருந்தா போயிட்டு சொல்றாத அப்படின்ற மாதிரியும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜெஃப்ரிக்கு நேத்து சாச்சனா வந்துட்டு நூறு ஃப்ரீ ஸ்குவாட்ஸ் போட சொன்னாங்க. அதனால கண்டிப்பா ஜெஃப்ரிக்கு கால் வலி இருக்கும். அதை தான் வந்து எல்லாரும் சாச்சனா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சாச்சனா என்ன சொல்றாங்கன்னா, நான் கோவத்துல கொடுத்துட்டேன், அவனுக்கு கால் வலிச்சதுன்னா சொல்லிருக்க வேண்டியதானே, அவன் சொல்லாம விட்டது அவனோட தப்புன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் வெளியே போக போதில்ல, முடிஞ்ச அளவுக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டோம்.